அடே டே டே வந்துட்டாரியா முகிலன். veerappanaar கூட இருக்கிற வரைக்கும் வயிற்று பிழைப்பிற்காக சுத்தி திரிஞ்சு தன் வயிற்றை நிரப்புகின்றவர். veerappanaar இறந்த பிறகு தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு, திராவிடம் பேசிக்கொண்டு, பகுத்தறிவு பேசிக்கொண்டு, புரட்சியை பேசிக்கொண்டு சுற்றி திரிந்தவர். ஒவ்வொரு சேனலுக்கெல்லாம் எங்கெல்லாம் சோறு போடுறாங்களோ அங்கெல்லாம் போய் தின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு கூடிய இந்த முகிலன் ஒரு விஷயம் சொல்றார். வருங்காலத்தில் அன்புமணி அவர்கள் பாஜகவுக்கு போயிடுவாரு, சௌமியா அவர்கள் சின்ன சின்ன மாநிலம் அதுக்கு கவர்னர் ஆயிடுவாரு. அப்ப இந்த கட்சி எங்க போகும் அப்படி என்றால் ஜிகேஎம் கிட்ட போகும். அதுக்கப்புறம் அவருடைய மகன் தமிழ் போகும். அப்போ இது பாமக அன்புமணியை வந்து ஒதுக்கி தள்ளுது. மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருப்பாரு, அதுக்கப்புறம் அவர் போயிட்டான்னா இந்த கட்சி இப்படிதான் ஆகும்னு சொத்துக்கு செத்த நாய் சொல்லுது. தமிழகத்துல இப்படிதான் பல கட்சிகளை அடிச்சு நொறுக்கி விட்டார்கள். இவனால நினைச்சுக்கிட்டு இருக்கான் பாமக வீழ்ந்துரும்னு சொல்லி. டே முகிலா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ திங்கிற சோத்துக்கு அங்கங்க பண்ணிக்கிற பாத்தியா, அந்த மாதிரி இல்லை பாமகவும் பாட்டாளி மக்கள் கட்சி. ஒவ்வொரு தொண்டனும் ஐயாவுக்கு உணர்த்த செய்தியா தெரியுமா? அன்புமணி தவிர நாங்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் ஐயா அப்படின்னு சொல்றாங்க தவிர எனக்கு ஐயா பிடிக்கல அப்படின்னு சொல்லல. ஐயா பிடிக்கணும் எனக்கு அன்புமணி என்ன பிடிக்கும்னு சொல்ல வரல. நாங்கள் எப்பொழுதும் எங்க ஐயா, எங்க ஐயா அடுத்து எங்க அண்ணன் அப்படிதான் நாங்க நிக்கிறோம். மற்றபடி இந்த கட்சியிலிருந்து எத்தனையோ பேர் வெளியே போனான், இந்த கட்சியை எதுவும் பண்ண முடியல. நான் போய் தனியா கட்சி ஆரம்பிக்கின்றேன், பிடுங்கி கத்தக்கட்டேன்னு சொல்ல போன வேல்முருகன் அவர் கூட நீ என்ன பண்றாரு, சுத்தி சுத்தி பார்த்து திமுக பண்ணிட்டாரு. சொந்த கட்சி சொந்த சின்னத்துல நிக்கல. அப்படி இருந்தும் பாமக எங்க நிக்குது? பாமக தொண்டர் எங்க நிக்கிறாங்க? என்றைக்குமே ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் நிக்கிறாங்க. அதனால சோறு கிடைக்க சொல்லி என்னன்னு சொல்லிடாத முகிலன். ஏன்னா நீ எல்லாம் பகுத்தறிவு பேசுபவன், நீ எல்லாம் வந்து புரட்சியை பேசுபவன். இங்க தமிழ்நாட்டுல தாழ்த்தப்பட்ட மக்கள் என்ன நம்ம என்ன திமுக ஆட்சியில செத்துக்கிட்டு இருக்காங்க, வதங்கிக்கிட்டு இருக்காங்க, வாடிக்கிட்டு இருக்காங்க. அங்க போய் வைத்த வளர்த்துக்கடா, நல்ல ஒரு களம் இருக்கு, அதை விட்டுட்டு இங்க வராத. அப்ப நாங்க பேசினா நீ எந்த சேனல் போய் உட்கார மாட்ட, எவனும் சேர்த்த மாட்டான், புரியுதா?